பாண்டவர்கள், கவுரவர்கள் போரின் உச்சியில் நின்றனர். அந்த சமயம் துரோணரின் மகன் அஸ்வத்தாமா கோபத்தின் உச்சியில் பிரம்மாஸ்திரத்தை ஏந்தினார். அவர் விடுத்த அந்த அஸ்திரம் வானமே பிளந்து பூமியை உலுக்கியது. அதை தடுத்திட அர்ஜுனன் கூட பிரம்மாஸ்திரம் ஏந்தினார். இரு அஸ்திரங்கள் மோதினால் உலகமே அழியும். கிருஷ்ணர் அதிர்ந்த குரலில் கட்டளையிட்டார், நிறுத்துங்கள். அஸ்வத்தாமா தனது கோபத்தில் அந்த அஸ்திரத்தை பாண்டவர்களின் வாரிசு இருக்கும் கர்ப்பத்தில் செலுத்தினார். ஆனால் கிருஷ்ணரின் தெய்வீக சக்தி குழந்தையை காப்பாற்றியது. அந்த சக்தி முழுமையாக அழிக்கப்படவில்லை. இன்றும் அந்த பிரம்மாஸ்திரத்தின் ஆற்றல் பூமிக்குள் புதைந்து கிடக்கிறது. அது யாரின் கையில் விழும்? <laughs> மர்மம் தொடர்கிறது.